சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 7வது வசனத்தினுடைய கடைசி பகுதி பாருங்க. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். ஆமென். இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்படுது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய தூதனை கொண்டு எலியாவுக்கு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. எந்த சமயத்துல சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எலியா ரொம்ப சோர்ந்து போய் சூறைச்செடியின் நடுவில் படுத்து கிடக்கிறார். அப்ப கர்த்தருடைய தூதன் அனுப்பப்படுகிறார் எலியாவுக்கு ஆதரவாக. அவர் சொல்லுகிறார், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், எழுந்து போஜனம் பண்ணு அப்படின்னு சொல்றதை அந்த வசனத்தை நம்மளால பார்க்க முடியும். ஆமென். இதே வார்த்தையை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், நீங்க பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நான் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இப்பொழுது நீங்க ஒரு சோர்ந்து போகிற சூழ்நிலைகளுக்குள்ளாக நீங்க நடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கான ஃபியூச்சர் பிளான்ஸ் அவர்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுகிறார். உங்களை ஆசீர்வதித்து அழகு பார்ப்பதற்காக தேவன் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார். ஆமென். அதுக்கப்புறம் நீங்க அவருக்காக பிரகாசிக்கணும் இல்லையா? அதற்கான பிளான்ஸ், ஃபியூச்சர் பிளான்ஸ் உங்க லைஃப்ல அவர் உங்களை குறித்து நிறைய வைத்திருக்கிறார். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தரணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதனால சொல்லுகிறார், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், இங்கேயே சோர்ந்து போய் உட்காந்துட்டியே, உனக்கான எவ்வளோ பிளான்ஸ் வச்சு காத்துட்டு இருக்கிறேன் உன்னை நேசிச்சு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிறார். ஆமேன். பாருங்களேன், ஒரு ட்ராவலில் வந்துட்டு ஒரு பயணம் நம்ம மேற்கொள்கிறோம்னு வச்சுக்கோங்க. எங்கேயாவது போகிறதுக்கு ஒரு லாங் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ட்ராவல் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடாதுன்னா, நம்ம யார் கூடயாவது நம்ம விரும்பினவங்க கூட, விரும்பின உறவுகள் கூட, நண்பர்கள் கூட நம்ம ட்ராவல் பண்ணோம்னு வைங்களேன், அந்த ட்ராவல் வந்து நம்மளுக்கு கஷ்டமாகவே தெரியாது. அப்படிதானே? எவ்வளோ தூரம் போனாலும் அது கஷ்டமாக தெரியாது, ஒரு என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். அதே போல தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு பிரயாணம் வெகு தூரமாக இருந்தால் கூட உங்கள் வாழ்க்கை பிரயாணத்தில், உங்கள் வாழ்க்கை பயணத்தில் உங்களோடு கூட நான் இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அவர் கூட இருக்கும்போது எப்படி அந்த பயணம் வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். கர்த்தர் கூடவே இருந்து உங்கள் வாழ்க்கையை நடத்தினார்னு வைங்களேன், சொல்லி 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 கொடுத்து அழகாக ஆலோசனை கொடுத்து கொடுத்து நடத்தினார்னா அந்த பயணம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பயணம் ரொம்ப சீக்கிரமாக முடிந்தது போல இருக்கும். ரொம்ப தூரம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். ஆனால் கர்த்தர் கூட வந்தாருன்னா அந்த பயணம் ரொம்ப சீக்கிரமாய் முடிகிறது போல நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அவர் நம்மை அதிகமாய் நேசிக்கிறார். அவரை நாம் அதிகமாய் நேசிக்க ஆரம்பிக்கும் போது அவரோடு நாம் பயணம் பண்ண ஆரம்பிப்போம். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை பயணம் இப்படி சோர்ந்து போய் உட்கார நிலைமை உங்களுக்கு வரவே வராது. உற்சாகமாய் தொடர்ந்து அவரோட நீங்கள் பயணிக்க கர்த்தர் உங்களை ஏவி அழகாய் ஆசிர்வதித்து அன்பு வைத்து உங்களை நேசித்து நடத்துவார். உங்கள் வாழ்க்கை பயணத்திலையும் என்னுடைய வாழ்க்கை பயணத்திலையும் நம்ம தனிமையாக பயணம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நம்முடைய பிரயாணத்துல கர்த்தர் நம்மோடு கூடவே இருக்கிறார். அவருடைய தூத சேனையை நமக்கு பாதுகாப்புக்காக கொடுத்திருக்கிறார். எவ்வளவோ காரியங்களை நம்மை சுற்றி செய்து கொண்டிருக்கிறார். அவரை இறுக பற்றி கொள்ளுவோம். சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம். சகலத்தையும் கர்த்தர் நன்மையாக செய்து முடிப்பார். எந்த காரியத்துக்காக நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்களோ அந்த காரியத்துல அற்புதம் நடக்கும், நன்மை உண்டாகும், சகலத்தையும் நன்மையாக செய்து முடிப்பார் அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. நிச்சயமாக அப்படியே செய்த தேவன் முடிக்க போகிறார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம், கோடி நன்றிகளப்பா. இந்த வார்த்தைக்காக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்க பிரயாணத்துல நீங்க எங்க கூடவே வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு கூடவே இருந்து நீர் ஆற்றி தேற்றி அரவணைத்து எங்களை நடத்தி கொண்டிருக்கிற தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தனிமையாய் பயணம் பண்ண விடாத தேவனுடைய அன்பிற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி அப்பா. எல்லா சோர்ந்து போயிருக்கிற சூழ்நிலைகளும் கலங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக. பிள்ளைகளுடைய இருதயத்துல இப்பொழுது ஒரு புது விசுவாசத்தையும் நம்பிக்கையும் தேவன் ஊற்றி இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் கூடவே இருந்து எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி முன்னேற வைக்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.